ஐந்தாவது தகவல், அசலான சாத்தானின் குரல். பேய் பிடிச்ச சிறுமியா நடிச்ச ரீகன் அவங்களுக்கு பேய் பிடிச்ச பிறகு வர குரல் பிரபல புகழ்பெற்ற நடிகையான மெர்சடஸ் மெக்கம்பிரிட்ஜ் அப்படிங்கிறவங்க தான் டப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த குரல் வந்து ரொம்ப பயங்கரமாகவும் தத்ரூபமாகவும் இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு டப்பிங் அப்பவும் நிறைய சிகரெட் குடிச்சு, விஸ்கி குடிச்சிட்டு, பச்சை முட்டைகள் சாப்பிட்டு அவரோட குரலை வந்து ரொம்பவே ஹார்டா மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டப்பிங் பேசி அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காட்சிகள்ல அந்த உணர்வுகளை கரெக்டா படத்துல வர காட்சிகளோட உணர்வு அப்படியே கரெக்டா கொடுக்கணுன்றதுக்காக அந்த காட்சிகள்ல வர பேய் பிடிச்ச பெண் எந்த மாதிரி எந்த பொசிஷன்ல இருக்காங்களோ அதே பொசிஷன்ல இவங்களையும் வச்சு, அதாவது கட்டல்ல கட்டி போட்டிருக்க மாதிரி காட்சிகள் இருக்கும். அதே போல டப்பிங் கொடுத்த பெண்ணையும் கட்டல்ல கட்டி போட்டு அப்படிதான் டப்பிங் பண்ணிருக்காங்க. அதனாலதான் அந்த குரல் இப்ப கேட்கறது கூட பயமா இருக்கு. என்னன்னா நீங்களும் ஒரு தடவை கேட்டுப்பாருங்க.
Hello, Regan.
You might loosen the straps some.
Well, then let's introduce ourselves.
And I'm the devil. Now kindly undo these straps. That's much too vulgar a display of power, Karras.
Where's Regan?
In here with us.